சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவோரின் பெயர் விவரம் பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்கப்படும். இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. நன்னடத்தை மையங்களில் குழந்தைகள் எண்ணிக்கை வீழ்ச்சி. குடும்ப சுகாதார பணியாளர் வீட்டின் முன் கைவிடப்பட்ட பெண் சிசு. பகுதி நேர வேலை, கை நிறைய காசு என பண மோசடியில் ஈடுபட்ட குழு கைது. அமெரிக்காவில் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்ட 2 விமானங்கள். ஆண்களுக்கான நீளம் தாண்டுதல் நுவான் இந்திகா வெண்கலப் பதக்கம். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் விஜயம் செய்திருந்தார். வடமராட்சி கிழக்கில் அண்மை காலமாக சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அதில் பிரதானமாக மணல் கடத்தல் நாளாந்தம் போலீசாரின் அனுமதியோடு இடம்பெற்று வருவதாகவும் தொடர் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வந்தது. இதன் அடிப்படையில் வடமராட்சி கிழக்கின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மணல் அள்ளப்பட்ட பிரதேசத்தை பார்வையிட்ட இளங்குமரன் எம்பி பெருமளவு மணல் அள்ளப்பட்ட தாளையடி பகுதிக்கும் விஜயம் மேற்கொண்டார். இதன்போது மணல் அள்ளப்பட்ட குறித்த பகுதியை பார்வையிட்ட இளங்குமரன் எம்பி மிகவும் கவலை அடைந்ததோடு ஊடகங்களுக்கு சில முக்கிய விடயங்களை வெளிப்படுத்தினார். வடமராட்சி கிழக்கு பகுதியில் ஒரு சிலர் தொடர்ந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதற்கு பிரதானமான காரணமாக இருப்பவர்கள் போலீசார். போதைப் பொருள் கடத்தல்காரர்களிடம், மணல் கடத்தல்காரர்களிடமும் லஞ்சத்தை வாங்கிவிட்டு இவ்வாறான செயற்பாடுகளை அனுமதிக்கின்றார்கள். போலீசார் உரிய முறையில் தமது கடமைகளை செய்திருந்தால் இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் சட்டவிரோத செயற்பாடுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். கடத்தல் சம்பவங்கள் ஊடாக சிலர் அதிகளவான சொத்துக்களை சட்டவிரோதமாக குவிக்கின்றார்கள். அவர்களோடு சில போலீசாரும் அதிகளவான சொத்துக்களை வைத்திருக்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கில் ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுகளிலும் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுபவர்கள் அவர்களுடைய பெயர் விவரங்கள், அவர்களுக்கு உதவி செய்யும் போலீசாருடைய பெயர் விவரங்கள் யாவும் நாங்கள் எடுத்துள்ளோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மட்டுமில்லை, ஜெகத் என்பவர் இங்கே ஒரு சைக்கிளுடன் வந்தவர் இன்று பல சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கிறார். இவ்வாறான மண் கடத்தல்கள், களவுகள் செய்து. அதே நேரம் பருத்தித்துறையிலும் முன்னைய காலத்தில் போலீசில் வேலை செய்தவர் இன்று போலீசில் இருந்து விலக்கப்பட்டிருக்கிறார். குற்றத்துக்காக அவரும் மண் கடத்தல் செய்கிறார். ஆனால் இதுக்கு எல்லாத்திற்கும் உடந்தை போலீசார்கள் தான். வடிவாக தெரியும். ஏனென்றால் நான் இதில் பல ஆய்வுகள் செய்திருக்கின்றேன். இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒருத்தருக்கு தெரியாது. அந்த கண்மூடிக்கொண்டு பால் குடிக்கும் பூனை அப்படி என்று இந்த அரசாங்கம் என்று நினைக்கின்றார்கள்.
கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது நன்னடத்தை மையங்களில் வைக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் நொரிகா தர்ஷினி பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். முந்தைய ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது நன்னடத்தை மையங்களில் வைக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. தற்போது சுமார் 9,000 குழந்தைகள் நன்னடத்தை மையங்களில் உள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நன்னடத்தை மையங்களில் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான முறைப்பாடுகள் குறித்து கேட்கப்பட்ட போது தேசிய திணைக்களமாக எங்களுக்கு முறைப்பாடு கிடைத்தால் அதை விசாரிக்கும் திறன் உள்ளது என்றும் பதிலளித்தார். மேலும் மேல் மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையிலான சிறுவர் அபிவிருத்தி மையங்கள் உள்ளன. எனவே பெரும்பாலான குழந்தைகள் மேல் மாகாணத்தில் உள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மகவ கோன்வேவ பகுதியில் உள்ள குடும்ப சுகாதார பணியாளர் ஒருவரின் வீட்டின் முன்பாக இன்று ஒரு மாத பெண் சிசு ஒன்று கைவிடப்பட்டுள்ளதாக மகவ போலீசார் தெரிவித்தனர். குறித்த குடும்ப சுகாதார பணியாளர் வீட்டின் முன் திறந்த வெளியில் ஒரு நாற்காலியில் குறித்த சிசு கைவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக மகவ போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய போலீசார் சிசுவை மீட்டு நிகவரட்டிய வைத்தியசாலையில் சேர்த்துள்ளார்கள். பகுதி நேர வேலை, அதிக வருமானம் என்று சமூக ஊடகங்களில் வரும் கவர்ச்சிகரமான விளம்பரங்கள், வாட்ஸ்அப்பில் வரும் குறுஞ்செய்திகள், ஆன்லைன் தங்க வர்த்தகம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என பல்வேறு பெயர்களில் பணம் சம்பாதிக்க ஆசையை தூண்டி மோசடி செய்து ஏமாற்றுகின்றார்கள். இதனை நம்பி வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற ஆசையில் பொதுமக்கள் தங்களின் பணத்தை இழப்பது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் இந்தியாவின் நெல்லையைச் சேர்ந்த ஒருவருக்கு கடந்த ஜூன் 26ஆம் தேதி அவரது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஆன்லைன் பகுதி நேர வேலைவாய்ப்பு தொடர்பான குறுஞ்செய்தி ஒன்று வந்துள்ளது. அதனை நம்பி அவர் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் அதில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை பதிவு செய்துள்ளார். பின்னர் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் மூலம் அவரை தொடர்பு கொண்ட மோசடி கும்பல் ஆன்லைன் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்றும் கூறியுள்ளது. இதனை நம்பிய குறித்த நபர் அந்த கும்பல் கொடுத்த பல்வேறு வங்கிக் கணக்கிற்கு 17,16,985 ரூபாவை அனுப்பியுள்ளார். 10 நாட்களுக்கு மேலாக ஆகியும் முதலீடு செய்த பணத்தின் மீதான வட்டி தொகை எதுவும் வரவில்லை. அடுத்த சில நாட்களில் அதே மோசடி கும்பல் மீண்டும் அவரை தொடர்பு கொண்டு மேலும் 5 லட்சம் ரூபாய் பணம் செலுத்தினால் பெரிய லாபத்தோடு முதலீடு செய்த பணத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளார்கள். பணம் கிடைத்தால் போதும் என்று நம்பிய அவர் மீண்டும் 5 லட்சம் ரூபாவை முதலீடு செய்துள்ளார். இதன் மூலம் அவர் 22,16,985 ரூபாய் பணத்தை இழந்துள்ளார். இரண்டாவதாக முதலீடு செய்து 10 நாட்களுக்கு மேல் ஆகியும் முதலீடு செய்த பணம் குறித்தும் வட்டி தொகை குறித்தும் எந்த தகவலும் இல்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அந்த நபர் நெல்லை மாநகர இணைய மோசடி காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளார். நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் சந்தோஷ் ஹதிமானியின் உத்தரவின் பேரில் இணைய மோசடி தடுப்பு பிரிவு ஆய்வாளர் சண்முக வடிவு தலைமையிலான தனிப்படை போலீசார் இந்த வழக்கில் பண பரிவர்த்தனைகள் குறித்து விசாரித்து வந்தார்கள். காசோலை மூலம் சைபர் கொள்ளையர்கள் பெறப்பட்ட வங்கிக் கணக்கின் உரிமையாளரின் விவரங்களை பெற்று கேரள மாநிலம் மலப்புரத்துக்கு சென்று விசாரணை நடத்தியதில் அங்குள்ள நகைக்கடையில் வேலை செய்து கொண்டிருந்த ஜிதின், சுயிஸ்குமார் ஆகியோரை சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை செய்துள்ளார்கள். விசாரணையில் நெல்லையைச் சேர்ந்த நபரிடம் 22 லட்சம் மோசடி ஈடுபட்டது தெரிய வந்தது. தொடர் விசாரணையில் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு சென்று நகைகள் வாங்க சென்று வந்தபோது பல சைபர் கொள்ளையர்களின் தொடர்பு கிடைத்ததால் சைபர் கொள்ளையில் ஈடுபட்டு வந்ததை ஒப்புக்கொண்டார்கள். இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரே வாரத்தில் இதே போன்ற மோசடி கும்பலிடம் சிக்கி 3 பேர் 26.50 லட்சம் பணத்தை இழந்துள்ளார்கள். அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள லகார்டியா விமான நிலையத்தில் 2 டெல்டா ஏர்லைன்ஸ் விமானங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. லகார்டியா விமான நிலையத்தில் ஒரு டெல்டா விமானம் நிறுத்தப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் தரையிறங்கிய மற்றொரு டெல்டா விமானமும் அதே பாதையை நெருங்கிக் கொண்டிருந்தது. இந்த செயற்பாட்டில் இரண்டாவது விமானத்தின் இறக்கை முதல் விமானத்தின் மூக்கில் பலமாக மோதியது. இதில் விமானத்தின் இறக்கை உடைந்து கீழே விழுந்தது. விமானம் மெதுவாக நகர்ந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. விபத்தில் ஒரு விமான பணியாளர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் இடம்பெற்ற 2025 ஆண்களுக்கான உலக பேரா தடகள சாம்பியன்ஷிப்பில் ஆண்களுக்கான நீளம் தாண்டுதல் போட்டியில் இலங்கையின் நுவான் இந்திக வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.